ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து சாட்டர்டே ஈவினிங் எடுக்கிற விளாக். நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு காலைல ஒரு 11:30க்கு மேலே தான் வந்தோம். டிஸ்சார்ஜ் ஆயாச்சு. பாப்பாவை பற்றி இதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ என்ன வேலை செஞ்சுட்ருக்கேன்னு பாருங்கள். நேற்று ஈவினிங் இங்கே செம்ம மழை, அதனால் இன்னைக்கு ஈவினிங் உள்ளே தான் சமைச்சிட்டு இருக்கேன். வெளியே விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு. பாப்பாவை ஹாஸ்பிட்டலில் சமாளித்தது ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. தேஜிங்க பாரு, இப்போ நல்லா இருக்காமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க. எழுந்திரிச்சோடனே நான் வெளியே விளையாட போகணுன்னு சொன்னாங்க. அந்த விடல, வா ஏதாவது பெயிண்டிங் பண்ணலான்னு சொன்னேன். இது அவளே மொபைலில் பார்த்தாலாம். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குங்களா? அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சும்மா ஆப்பிளுக்கு கண் இருக்கிற மாதிரி வரைஞ்சி விட்டுருந்தேன். அதை இப்படி வரைஞ்சிருக்கா. இங்கே ஒரு மேங்கோ வரைஞ்சிருக்கேன். இதுக்கப்புறம் செர்ரி பழம் வரையணும். அரிசி போடுறதுக்காக போயிட்டேன். ஆ செய்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் பாப்பா கூட இன்னுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் சமாளிக்க முடியும். இப்போ நல்லா இருக்கா?